கால் வலி, நெஞ்சு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கிறவர்களுக்கு அதிலிருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய காலகட்டம் நெருங்கி கொண்டு இன்னும் மூன்று நான்கு நாட்களுக்கு அப்புறம் இது முழுவதுமாக நீங்கி ஆரோக்கியம் மேம்படுத்தக்கூடிய அற்புதமான நேரங்காலம் இப்போது நடைமுறைக்கு வருகிறது. ஸோ விஷா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனமும் உழைப்பும் தேவை. உடன் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம்னால் அதற்கு தேவை அறிந்து குறிப்பறிந்து அந்த நிகழ்ச்சியை சிக்கனமாக செலவு செய்து வைப்பது பேரும் புகழும் மட்டும் இல்லாமல் காசினுடைய சேமிப்பு தன்மையும் கூட்டும் என்பதை நினைவில் கொள்க. மனைவியினுடைய உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். செலவுகளை சிக்கனமாக கையாளுங்கள். இந்த சிக்கனமாக கையாளக்கூடிய இந்த விஷயத்தில் உங்களுடைய கலைத்திறனுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். கலைக்கு தேவையான பொருட்களை வாங்கி அது எதுவும் இல்லை, அது பழசை வாங்காமல் புதுசு வாங்கி வைத்துக்கொள்வது கலைத்துறையினருக்கு பின்வரும் காலங்களில் தொழிலுக்கு உறுதுணைய உறுதுணையாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுவது இன்னும் கூடுதல் சிறப்பு என்பதை கருத்தில் கொள்ளக்கூடிய காலகட்டம் இம்மாதம் உங்களுக்கு எடுத்து உரைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அக்டோபர் மாத பலன்கள். ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சார் மிகப்பெரிய செலவு மாதமாக இது இருக்கிறது. இன்க்ளூடிங் சரஸ்வதி பூஜை, அதெல்லாம் காட்டிலையும் தீபாவளி. தெய்வ அனுகூலங்கள்னால வளமும் பெறுறோம். அதுபோக மகிழ்ச்சி, குடும்பத்தோட உற்றார் உறவினோட ஊரெங்கும் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். சிறிது செலவு செய்தாலும் பெருளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் காட்டிலையும் தன்னுடைய ஆயுதத்துக்கு பண்ணக்கூடிய பூஜையினால் அந்த தேவதைகள் உள்ளம் மகிழ்ந்து அளவுக்கு அதிகமாக இல்லாட்டினாலும் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் ஒரு வருவாயை யாரும் எதிர்பார்க்காத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. அதற்கு சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி பூஜை கொண்டாடி முடித்தோடனே எல்லாத்துக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. இப்படி விசேஷம் பொருந்திய இந்த அக்டோபர் மாதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். அக்டோபர் மாத பலன்களில் விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களே, மாதத்தின் தொடங்கி மாதத்தின் பதினஞ்சு தேதி முடிக்க உங்களுடைய வேகம் படபடப்பை குறைத்து கொள்வது நன்மை பயக்கும். புதிதாக தொழில்துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கு உகந்த நேரம் இது அல்ல. உடன் பிறந்தவர்களுடைய பிள்ளைகளுக்கு தங்கள் செலவு பண்ணக்கூடிய காலச்சக்கரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதாவது தங்களுடைய அண்ணன் பிள்ளைகள், அக்கா பிள்ளைகள், தங்கச்சி பிள்ளைகளுக்கு திருமணமோ வளைகாப்போ போன்ற நிகழ்வுகள் உங்கள் தலைமையில் அல்லது நீங்கள் செலவினங்களாக நடத்தி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ நடைமுறைக்கு உண்டு. பொதுவாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஹீமோகுளோபின் குறைபாடு, தலை சுத்தல், கால் வலி, நெஞ்சு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கிறவர்களுக்கு அதிலிருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய காலகட்டம் நெருங்கி கொண்டு இன்னும் மூன்று நான்கு நாட்களுக்கு அப்புறம் இது முழுவதுமாக நீங்கி ஆரோக்கியம் மேம்படுத்தக்கூடிய அற்புதமான நேரங்காலம் இப்போது நடைமுறைக்கு வருகிறது. ஸோ விஷா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனமும் உழைப்பும் தேவை. உடன் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம்னால் அதற்கு தேவை அறிந்து குறிப்பறிந்து அந்த நிகழ்ச்சியை சிக்கனமாக செலவு செய்து வைப்பது பேரும் புகழும் மட்டும் இல்லாமல் காசினுடைய சேமிப்பு தன்மையும் கூட்டும் என்பதை நினைவில் கொள்க. மனைவியினுடைய உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். தங்களுக்கு குலதெய்வ வழிபாடுகள் எதுவும் பிரார்த்தனைகள் எதுவும் நிறைவேற்றாமல் இருந்தால் அதை நிறைவேற்றுவது, அல்லது வேறு எதுவும் தெய்வங்களுக்கு வேண்டிட்டு செய்யாமல் இருந்தால் அதை நிறைவு செய்வது, இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல வகையில் நன்மை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. குறிப்பாக பெண்களுக்கு தன்னுடைய உடன் பிறந்த சகோதரனுடன் இருந்த வாக்குவாதம் மாறும். உடன் பிறந்தவர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இல்லைனாலும் இல்லை இல்லைனாலும் கூட உபத்திரம் இல்லாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை. உங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் கடினம், வே வேகமற்ற தன்மை இதுகளை குறைத்து கொள்வது நன் குறைத்து கொள்வது பல வகையிலும் நன்மை பயக்கும். உங்களுடைய விருந்தினர் வருகை உண்டு, சுற்றத்தார் உற்றத்தாருடைய வருகை உண்டு. செலவினங்கள் விருச்சிக ராசினியர் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு செலவு மாதமாக இந்த மாதிரி அமையுது. பலாரங்கள், பட்சணங்கள் அல்லது தெய்வ சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் போன்ற பல்வேறு விஷயங்களில் நீங்கள் இந்த மாதம் செலவினங்கள் கூட இருப்பதால் குறிப்பறிந்து தேவை அறிந்து செலவு செய்வது, தெய்வ வழிபாடு விஷயத்தில் கூடுதல் அக்கறையாக இருப்பது போன்ற விஷயங்கள் எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். அந்த செலவுகளை சிக்கனமாக கையாளுவது, குறிப்பாக பெண்களுக்கு இடுப்பு கைகாலில் வலிகள் ஏற்படக்கூடிய காரணங்கள் இருப்பதால் படியேறும் பொழுதோ வண்டியில் நெடுந்தூரம் பயணம் தவிர்ப்பது போன்றவையெல்லாம் ச பார்த்து ச சிக்கனமாக செய்து கொள்வது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் எல்லாம் ஓகே என்றாலும் கூட சற்று கவனம் தேவை. ஏதோ ஒரு விஷயத்தை அலட்சியமாக நினைக்க போக அதுதான் கடைசியில் க தடுமாற்றத்தையும் குழப்பத்தையும் மனதில் இனம் புரியாத பயத்தையும் உண்டு பண்ணிவிடும். அதனால் எல்லா படிப்பு எல்லா விஷயத்திலையும் கவனமாகவும் அக்கறையாகவும் செயல்படுவது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையினருக்கு ஏற்றமிகு மாதமாக இருந்தாலும் பொருளாதார வரவு பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது. இது பதினேழாம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தொழிலில் மாற்றமும் முன்னேற்றமும் வேகமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் மேலதிகாரிகளின் அனுகிரகமும் ஆதரவும் உங்களுக்கு எப்போதும் உண்டு என்பதை இந்த மாதத்திலிருந்து இந்த நட்பு தொடரும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்கிறது. அக்டோபர் மாத பலன்களில் கலைத்துறையினருக்கு காரிய சித்தி ஏற்பட்டாலும் வரவுக்கு மீறி செலவு செய்வது முட்டாள்தனம் என்பதை நினைவில் கொண்டு குறிப்பறிந்து செலவு செய்யுங்கள். செலவுகளை சிக்கனமாக கையாளுங்கள். இந்த சிக்கனமாக கையாளக்கூடிய இந்த விஷயத்தில் உங்களுடைய கலைத்திறனுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். கலைக்கு தேவையான பொருட்களை வாங்கி அது எதுவும் இல்லை, அது பழசை வாங்காமல் புதுசு வாங்கி வைத்துக்கொள்வது கலைத்துறையினருக்கு பின்வரும் காலங்களில் தொழிலுக்கு உறுதுணைய உறுதுணையாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுவது இன்னும் கூடுதல் சிறப்பு என்பதை கருத்தில் கொள்ளக்கூடிய காலகட்டம் இம்மாதம் உங்களுக்கு எடுத்து உரைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இம்மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அறிவாற்றலும் செயல்திறனும் இருந்தாலும் துடிதுடிப்பும் வேகமும் அதிகமாக இருக்கும். அதற்காக அதை சுட்டி குழந்தை என்று சொல்லுவதற்கு இல்லை. இந்த ஆற்றல் மிகுந்த குழந்தைகளாக பிறக்க வேண்டக்கூடிய பிறக்கக்கூடிய மாதம் இம்மாதம். பொது பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை தவிருங்கள். உடன் பிறந்தோர் பெண்கள் உடன் பிறந்தவர்களுடைய வாக்குவாதத்தை குறையுங்கள். அவர்களுக்கு உபத்திரம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பிறந்தவன் தானே என்று மனதார சிந்தி சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். சிந்தனை மட்டும் இல்லாமல் உடன் பிறந்தவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது உங்களுக்கு பல வகையிலும் முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதை, உங்களுக்கு சாபம் இல்லாமல் இருக்கும் என்பதை நினைத்து நினை நினைவில் கொண்டு செயல்படுங்கள். கூடுதலாக புதிதாக பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் பார்ட்னரிடம் தொழிலை சார்ந்த விஷயத்தை தவிர வேறு எந்த ஒரு வாக்குவாதங்களும் பேச்சுகளும் நீடிய உறவும் வைத்துக்கொள்ள வேண்டாம் என்பதும் இது கூடுதல் சிற கூடுதல் சிறப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பிரதானமாக நடைப்பயிற்சி செய்வது, வேர்வை சிந்த உழைப்பது, அதாவது எக்ஸசைஸ் போன்ற செயல்படுத்தும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடலிலும் உள்ளத்திலும் பாதிப்பு இருக்காது. பின்வரும் காலங்களில் இடுப்பு கால் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வர இருக்கிறது என்பதால் விருச்சிக ராசி பெண்கள் இப்போது இருந்தே எக்ஸசைஸ் கொஞ்சம் நடைமுறை பயணத்தை கூட்டிக் கொள்வது நன்மை பயக்கும். காசு பணத்தை சேமித்துக் கொள்வதும், பிரார்த்தனை விஷயங்களை பிரார்த்தனைகளை கூட்டிக் கொள்ளாமல் பிரார்த்தனை விஷயங்கள் இருந்தால் அதை உடனடியாக நிறைவேற்றுவதும் விருச்சிக ராசியில் இருக்கிறவர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நன்மை பயக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். அவர்களை கண்ணும் கருப்புமாக பார்த்து கொள்வது, அவர்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது பல வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்பேற்ப சிறப்பு மிகுந்த இவங்கள் பிரதானமாக வணங்கக்கூடிய புஷ்பங்கள், அதாவது தெய்வத்துக்கு வணங்கக்கூடிய புஷ்பங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கதம்ப வண்ண பூவை பயன்படுத்துங்கள். எல்லா புஷ்பங்களும் கலந்து கதம்பம் சொல்லக்கூடிய அந்த கதம்பத்தை இறைவனுக்கு அணிவிப்பதுடன் தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கும் வழிபாடு பண்ணிட்டு வருவது. கதம்ப வண்ணம் அப்படின்னா கூட்டு சேர்க்கை, யாரும் விட்டு கொடுக்காத தன்மை, எல்லா கிரகங்களுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு பேர். அதனால தான் கதம்ப பூ அப்படின்னு சொல்கிறது. இந்த கதம்பத்தை கெட்டி கதம்பமாக நீங்களே தொடுத்து கொண்டோ அல்லது வெளியில் கிடைக்கும் பட்சத்தில் வாங்கி அரு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படத்துக்கும் செய்வது எல்லா வகையிலும் நன்மை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பத்ரகாளி அம்மனுடைய வழிபாடு பல விதத்திலையும் நன்மை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் காரைக்காலுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பரகரத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்ரகாளி அம்மனை வணங்குவார்கள். செல்ல இயலாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மனுடைய வழிபாடு பண்ணுவதும் கதம்ப பூ சாத்தி கொண்டு வருவதும் எல்லா வகையிலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது.